அதாவது கஷ்டம் வரையில தான் நமக்கு கடவுளினுடைய ஞாபகமே வரும். பொதுவா நம்ம சந்தோஷமா இருப்போம், அப்பெல்லாம் வந்து நம்ம கடவுளை பத்தி நினைக்கவே மாட்டோம். கஷ்டம் ஏன் வருது? கடவுளை பத்தி நினைக்க, கடவுள் கோயிலுக்கு போக வேண்ட, இதெல்லாம் நம்ம கடவுளை மறக்க போக தான் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு வருது. நீங்க சந்தோஷமா இருந்தா போவீங்களா கோயிலுக்கு? போக மாட்டீங்க. காசு இருந்தா, பணம் இருந்தா, கோடிக்கணக்கில் பணம் இருந்தது என்ன சொல்றீங்க? நான் தாயா கடவுள்? கடவுளே கிடையாது, என்ன வந்து கும்பிடு, என்கிட்ட பணம் இருக்கு, அள்ளி இறைச்சிக்கிட்டே இருப்பேன். ஆமா, பணம் என்ன பண்ணுவான்? காசு இருக்கிற வரைக்கும் அவன் கடவுள். இதுவே காசு இல்லாம ரோட்லையும் பிச்சை எடுத்துக்கிட்டு தெருவுலையும் தெரிகிறவங்க, அன்றாட வேலைக்கு கஷ்டப்படுறவன் என்ன பண்ணுவான்? கடவுளே என்னை எப்படியாச்சும் காப்பாத்து, எனக்கு பணத்தை கொடு, அதை கொடு, இதை கொடு, நிறைய வேண்டுவான். அப்ப ஏன் நமக்கு இந்த யாபகம் வருதுன்னா, கடவுளுடைய நினைக்கணும். கடவுளை நினைக்க தான் நம்ம என்னைக்கு கடவுள் மறக்கிறோமோ அன்னைக்கு தான் நமக்கு கஷ்டம் வருது. அப்ப வந்து நம்ம எதையுமே வந்து நம்ம வந்து மறந்து விடக்கூடாது. நிறைய பேர் ஒருத்தர் என்கிட்ட கேள்வி கேட்டார், நான் சந்தோஷமா இருக்கேன், உனக்கு என்ன ஏதாவது கஷ்டம் இருக்கா? ஒன்றும் கிடையாது, கோயிலுக்கு போவியா? போக மாட்டேன். நான் ஏன் போகணும், எல்லாமே என்னட்ட இருக்கு, நான் தான் ஏன் கடவுள், நான் ஏன் சந்தோஷமா இருக்கேன், கடவுளே இல்லை அங்க என்ன? அவன் என்ன சொல்லுவான்? அங்க இருக்கிறது வெறும் கடல், கடவுள் மேல இருக்கான்னு போயிடுவான். அதை அதே சொல்ல மாட்டான், நான் தான் கடவுள்கிட்ட போயிடுவான்னு வைங்களேன். கஷ்டம் வரையில ஒருத்தன் என்ன சொல்லுவான்? கடவுளை அப்பதான் நினைப்பான், இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா ஒரு வேளை நமக்கு இருக்கிற கஷ்டம் மாறுமா, அவரை போய் பார்த்தா அந்த கஷ்டம் மாறுமா, இந்த கோயிலுக்கு போனா அந்த கஷ்டம் மாறுமா நினைச்சு ஃபீல் பண்ணுவோம். அன்னைக்கு தான் நமக்கு கடவுளினுடைய ஞாபகமே வரும். நமக்கு கஷ்டம் வர்றது எதுக்குன்னா கடவுளை பத்தி நினைக்கணுங்கிறதுக்கு தான் அந்த கஷ்டமே தர்றாரு கடவுள். அப்ப இங்க கஷ்டப்படுறவங்க எல்லாம் அதுக்கு தான் படுறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏதோ அவங்கவுங்க செஞ்ச கர்ம வினையினுடைய பலனா ஒண்ணு ஒண்ணு அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அது அப்படித்தான் சொல்ல முடியுமே தவிர கஷ்டப்படுறவங்க எல்லாம் கடவுள் நினைக்கதான் கிடையாது. கஷ்டம் எல்லாருக்குமே இருக்கும். பத்து வருஷம் கஷ்டப்படுவாங்க, பத்து வருஷம் சந்தோஷமா இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, ஆட்சி மாற்றமே இன்னைக்கு அஞ்சு வருஷம் தான், அதுக்கப்புறம் வேற ஒரு ஆட்சி வருது. மாற்றம் ஆட்சிகளுக்கு இந்த மாதிரி இருக்கு. இல்ல மனிதனுடைய கஷ்டம் என்பது ஒரு கிரகமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பதினேழு வருஷம் தான் நல்லது செய்யும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய கஷ்ட இது வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன செய்யுங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி கஷ்டம் என்பது வரையில தான் கடவுளை பத்தி ஞாபகமே நமக்கு வருது. கஷ்டம் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? யாரை பத்தி கவலைப்படான். ஒரு சில பேர் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, என் வாழ்க்கையே ஃபெயிலியர் ஆச்சு சார். ஒரு சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க, எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆச்சு போச்சு சார், லவ் ஃபெயிலியர், வாழ்க்கையே ஃபெயிலியர் மா ஒருத்தர். ஆனா ரொம்ப உருவான் அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு சில பேர் உருகி கஷ்டப்பட, வறுமையினுடைய கஷ்டம் என்பது வேற. கஷ்டம் என்பது பல வழியில வரும். குடும்ப கஷ்டம் வரும், நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அது எல்லாமே கஷ்டம் என்பது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விடை ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்கும். ஒரே கஷ்டமா இருக்காது. ஒருத்தன் கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுவான், ஒருத்தன் நோய் வாய்ப்பட்டு கஷ்டப்படுவான். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கு. அதுபோல கஷ்டம் வர்றது கடவுளை மறந்துட்டோம்னா அதனுடைய ஞாபகம் வருவதற்கு தான் வரும்.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.